சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லை என்று பார்வதி பரமேஸ்வரனை பணிந்து அனைத்து Capital Tharisanam தொலைக்காட்சி நேயர்களுக்கும் இந்த நேரத்திற்குரிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சகலகலாவல்லி மாலை எவ்வாறு குமரகுருபரர் பாடுகிறார் என்று நோக்கலாம். இந்த காசி திருத்தலத்தை முஸ்லீம் மன்னர்கள் சூழ்ந்து, அதாவது அப்பொழுது முகலாயர்களினுடைய ஆட்சி காலம், காசியினுடைய தலம் அனைத்தும் இஸ்லாம் மன்னர்களுடைய மதத்தை கடைபிடிக்கக்கூடியவர்கள் அவருடைய ஆட்சியிலே இருக்கிறது. காசிக்கு செல்ல முடியாது, திருத்தலம் பூட்டப்பட்டிருக்கிறது, பள்ளிவாசல் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆதலாலே தென்னாட்டிலே இருந்து தருமையாதீனத்தினுடைய குருமகா சன்னிதானங்களினுடைய ஆணைக்கு ஏற்ப அவருடைய திருவுளப்பாங்கிலே தருமையாதீனத்துக்கு தம்பிரான் சுவாமிகளாக குமரகுருபரர் இருக்கிறார். இப்ப தருமையாதீனம் எத்தனையோ அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கிறது. திருவாவடுதுறை ஆதீனத்தை போன்று பெரிய ஒரு இன்றும் அநேக திருப்பணிகளை செய்யக்கூடிய ஆதீனமாக தருமையாதீனம் இருக்கிறது. தருமையாதீன குருமகா சன்னிதானங்களினுடைய அன்றைய குருமகா சன்னிதானங்களுடைய சிந்தனையிலே திருவுளப்பாங்கிலே காசிக்கு சென்று வடநாட்டு தலங்களை காசியை மீட்டெடுக்க வேண்டும் என்று குமரகுருபரருக்கு பொன்னும் பொருளும் அளித்து அனுப்பி வைக்கிறார். குமரகுருபரர் பெருமான் சிறுவயதிலேயே மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழை பாடி மதுரை மீனாட்சி அம்பாளினுடைய அனுக்கிரகத்தை பெற்று அம்பாள் அணிந்திருந்த மாலையை அம்பாளே சிறுமியாக வந்து கழட்டி கழுத்திலே அணிவித்த பெருமகனார். அதனால் அது வாய் பேசாதிருந்து திருச்செந்தூரிலே முருகப்பெருமானை அருளி செய்த குழந்தை, வாய் பேச வைத்த குழந்தை. அதனாலே குமரகுருபரர் பெருமான் காசிக்கு செல்கிறார். தருமையாதீன தம்பிரான் சுவாமிகளாக காசி மாநகருக்கு எழுந்தருளி இந்த குமரகுருபரர் என்ன செய்கிறார்? காசி திருத்தலத்தை மீட்க வேண்டும் என்று நவாப் அந்த மன்னனிடம் செல்கிற பொழுது மொழி சார்ந்து மொழி தெரியாது. குமரகுருபரர் பேசுகிற தமிழ் மொழி அவருக்கு தெரியாது, அவர் பேசுகிற மொழி இவருக்கு தெரியாது. அதனாலே அவருடைய தோற்றம் ஒரு ராஜ சன்னியாசியோட தோற்றத்தை பார்த்து இகழ்கிறார்கள், சிரிக்கிறார்கள். அப்பொழுது இந்த காசி திருத்தலத்தை மீட்கவே யாம் வந்தோம் என்று சொல்கிற பொழுது இந்த மன்னன் என்ன செய்கிறான் என்றால், நீங்கள் தாம் இந்த மொழியை கற்று வந்து என்னிடம் கேட்டால் திருத்தலத்தை விடுவிப்போம் என்று மன்னன் கூறுகிறான். ஒரு சன்னியாசி, சைவ சன்னியாசி தம்பிரான் சுவாமிகள் மீண்டும் வந்து திருப்ப வந்து சரஸ்வதி தாயாரை நோக்கி சகலகலா வல்லிமாலை படிக்கிறார். கொண்டாமரைக்கு அன்று இன்பதம் தாங்கவன் வெள்ளையுள்ள என்று அந்த சகலகலா வல்லிமாலையை படித்து எல்லாவற்றிலும் சகலகலா வல்லியே வல்லியில் எல்லாம் நிறைந்த பொருளாக இருக்கிறவளே. அன்று அம்பாள் என்ன செய்கிறாள்? அந்த மொழியை வந்து அருள்கிறார். அவர்களுடைய மொழியை அருளி மறுநாள் குமரகுருபரர் செல்கிறார் அந்த நவாப் மன்னனுடைய அரண்மனைக்கு. எப்படி செல்கிறார் என்றால், நல்ல ஆண் சிங்கத்திலே குமரகுருபரர் செல்கிறார். பிடரி மயிர் கனத்திருக்கிற ஆண் சிங்கத்திலே குமரகுருபரர் பெருமான் செல்கிறார். மன்னன் சிம்மாசனத்திலே இருக்கிறான். போலி சிம்மாசனத்திலே மன்னன் இருக்கிறான். உண்மையான சிம்மாசனத்திலே குமரகுருபரர் பெருமான் இருக்கிறார். இப்பொழுதுதான் பாருங்கள் இறைவனுடைய சக்தி எப்படி என்றால், ஒரு மரத்தால் செய்யப்பட்ட போலி சிம்மாசனத்திலே மன்னனும் உண்மையான ஆண் சிங்கத்திலே குமரகுருபரர் பெருமான் அமர்ந்திருக்கிறார். சூழ அடுத்தடுத்த சிங்கங்கள் இருக்கிறது. அரண்மனையில் நகைத்தோர் அத்தனை பேரும் தலை தெறிக்க ஓடுகிறார்கள். மன்னன் சிம்மாசனத்திற்கு மேலே ஏறி உட்கார்ந்து விடுகிறான். அவர்களுடைய மொழியிலே குமரகுருபரர் கேட்டாராம், காசிமாநகரை விடுவிக்க வேண்டும். அப்பொழுது மன்னன் காசி ஸ்தலத்தையே விடுவித்து குமரகுருபரர் பெருமானுடைய புகழை, சைவத்தினுடைய தன்மையை காசியே நிலைநாட்டுகிறார் குமரகுருபரர் என்று சொல்லி சகலகலாவல்லி மாலையினுடைய அருட்சிந்தனைகளை இன்னும் சிந்திக்கலாம் என்று சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். வாழ்க தமிழ், வளர்க கலை.